அடுத்து கவிஞர் சுகுமாரன், மொழிபெயர்ப்பு, விமர்சனம், தொலைக்காட்சியின் செய்தி ஆசிரியர் என பல்வேறு பரிமாணங்களில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர். காலச்சுவடு பத்திரிகையின் பொறுப்பாசிரியராக பணியாற்றுகிறார். இந்த நாவல் போட்டியின் நடுவர் உங்க எல்லாருக்கும் தெரியும். அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறேன் திரு சுகுமாரன் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கடந்த இரண்டு ஆண்டுகளாக பெங்களூரில் புக் பிரம்மா இலக்கிய விழா நடைபெறுகிறது. ரெண்டு தடவையும் கலந்துக்கிட்டேன். அப்போ அறிமுகமான நண்பர் வந்து ராம்ஜி. பொதுவாக நண்பர்கள் புதிதாக அறிமுகமானால் எப்போவாவது ஒரு வில்லங்கமான காரியம் நடக்கும் அப்படின்னு வந்து ஒரு எதிர்பார்ப்பு நம்மை அறியாமலே வந்து ஏற்பட்டுரும். அப்படி ஒரு வில்லங்கமான காரியத்தில் தான் என்னை ராம்ஜி ஈடுபடுத்தினார். இந்த நாவலினுடைய தேர்ந்தெடுக்கிற பொறுப்பை வந்து என்கிட்ட கொடுத்தார். நண்பர் Lakshmi Saravanakumar வந்து கொஞ்சம் விரிவாகவே நாவல்களை பற்றி பேசிட்டார். தமிழில் முக்கியமான நாவலாசிரியர்கள் ஒருவராக கருதப்படுகிறவர். அதே போல் கிட்டத்தட்ட தமிழ் எழுத்தாளராகவே மாறி இருக்கிற நண்பர் விவேக் ஷான்பாக், அவருடைய மூன்று நாவல்கள் வந்து தமிழில் வந்திருக்கு. அதற்கான மொழிபெயர்ப்பாளரும் இங்கே உட்கார்ந்திருக்கார். காச்சர் கோச்சர், ஷகீனாவின் முத்தம், நிழல்கள் மாறும் நொடி அப்படின்னு அவர் கிட்டத்தட்ட he became a Tamil writer, not even a Kannada writer. So இந்த இலக்கிய விழாவில் கலந்து கொள்வதில் வந்து மிகுந்த மகிழ்ச்சி. இந்த வாய்ப்பு எனக்கு தந்த நண்பர்கள் ராம்ஜிக்கும் காயத்ரிக்கும் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சிறப்புரையினெல்லாம் போட்டிருக்காங்க. சிறப்புரையெல்லாம் வந்து நிகழ்த்த போகிறது இல்லை, சில குறிப்புகள் மட்டுமே வந்து பேசுவதாக. இந்த நாவல் தேர்வு சம்பந்தமான சில இந்த ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு இலக்கிய வடிவம் வந்து அதற்கான முன்னணியில் இருக்கும், தனித்துவத்தை வந்து பெறும். ஒரு காலத்தில் கவிதை, கவிதையிலையும் அதனுடைய உட்பிரிவுகளாக ஆசிரியப்பா ஒரு காலத்தில் தலைமையில் இருக்கும், வெண்பா ஒரு காலத்தில் இருக்கும், விருத்தம் ஒரு காலத்தில் இருக்கும். இப்படி சில டிகேட்களாக தசாப்தங்களாக வந்து இலக்கியம் வந்து தனக்கான வந்து இது.
நாற்பதுலேருந்து எழுபதுகள் வரைக்குமான காலம் வந்து தமிழில் வந்து சிறுகதையினுடைய பெருங்காலம். புதுமைப்பித்தனிலிருந்து தொடங்கி அசோகமித்திரன் ஈடாக பிரபஞ்சன் முடிய ஒரு பெரிய சிறுகதை மரபை வந்து ஏற்படுத்தின காலம். நமக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு அல்லது மூவாயிரம் வருட கவிதை மரபு இருக்குது அப்படின்னு வந்து தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாலும், ஒரு இப்போ ஜனநாயக யுகத்தில் கவிதை வந்து பொது வாழ்க்கையோடு அல்லது சாதாரண மனிதனுடைய வாழ்க்கையோடு நெருக்கம் ஸ்தாபித்தது வந்து எழுபதுகள்லேருந்து தொண்ணூறு வரைக்குமான ஆண்டுகள். ஏன்னா புது கவிதைங்கிற ஃபார்ம் வந்து ரொம்ப டெமோக்ராட்டிக்கான ஒரு ஃபார்மாக இருந்ததுனால எல்லாரும் கவிதை எழுதவும் வாசிக்கவும் முடிஞ்ச ஒரு காலகட்டம். தொண்ணூறுகளுக்கு பிறகு ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்குமான இந்த ஆண்டுகளை வந்து நாவல்களின் காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா நிறைய நாவல்கள் எழுதப்பட்டிருக்கு, வெவ்வேறு வகையில் எழுதப்பட்டிருக்கு, வெவ்வேறு இடத்துல இருந்து. இது தமிழுக்கு மட்டுமான பிரத்யேக இயல்பு இல்லை, உலகம் முழுக்கும் இதுதான். உலகம் முழுக்கவுமே ஒவ்வொரு இனமும் தன்னுடைய அடையாளம் தன்னிடமிருந்து காணாமல் போகிறது அப்படிங்கிற ஒரு பயத்தில் வந்து இருந்துக்கிட்டே இருக்கு. அதனால் என்னை நான் மீட்டுக்கொள்ள வந்து என்னுடைய கதையை சொல்ல வேண்டும், என்னுடைய வாழ்க்கையை சொல்ல வேண்டும், என்னுடைய சூழலை சொல்ல வேண்டும், என்னுடைய பண்பாட்டை முன்னிறுத்த வேண்டும் அப்படிங்கிற தேவை இருக்குது. அதுதான் வந்து தொடர்ந்து நாவல்களாக வந்துட்டு இருக்கு. அதனால் இந்த ஒரு இருபது ஆண்டுகளில் உலகின் மிகச்சிறந்த சிறுகதை அப்படின்னு நீங்கள் ஒன்றை கண்டுபிடிக்கிறது வந்து கொஞ்சம் கடினம். ஆனால் உலகின் மிகச்சிறந்த நாவல்கள்னு வந்து பத்தை நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிட முடியும். அந்த அளவுக்கு நாவல் வந்து முக்கியத்துவம் பெற்றிருக்கு. சிறுகதைன்னு வர்றதே கூட அண்மை காலத்தில் ஒரு நாவலினுடைய ஏதோ ஒரு அத்தியாயம்தான். சிறுகதையை எழுதாத பிரபலமான நாவலாசிரியர்கள் வந்து நமக்கு இருக்காங்க. இப்போ அருந்ததி ராய் வந்து ரெண்டு நாவல்களுக்காகத்தான் நாவலாசிரியராக பாராட்டப்படுகிறார். ஒரு சிறுகதை கூட எழுதினதில்லை. இதெல்லாம் தான் வந்து பொதுவான இப்படியான ஒரு காலகட்டத்தில் ஸீரோ டிகிரி வந்து தொடர்ந்து நாவல்களை எழுத தூண்டுகிற, புதிய களங்களை பரிசோதனை செய்து பார்க்கிறவர்களுக்கு இடமளிக்கிற ஒரு வேலையை வந்து செஞ்சிருக்கேன். முதல்ல என்னுடைய பிரைமரி இன்ட்ரெஸ்ட் வந்து அதுவாக தான் இருந்தது. இந்த புதிய நாவல்கள் எப்படி எழுதப்படுது, எதை முதன்மையாக வைத்து எழுதப்படுது அப்படிங்கிறது தான் எனக்கு ஆரம்பத்தில் இருந்தது. சில நாவல்கள் வந்து அதுக்கான நியாயமான பதிலை வந்து கொடுத்தது. சில நாவல்கள் வந்து இவையெல்லாம் ஏன் எழுதப்பட்டன அப்படிங்கிற வருத்தத்தையும் கொடுத்தது. இப்போ இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நாவல்களில் வந்து ஒரு பொது இயல்பு ஒன்று இருக்குது. ஒரு நாவல் வாசிப்புக்கு உகந்ததாக இருக்க வேண்டும், அதுதான் முக்கியமானது. அது ஒரு பரீட்சார்த்தமான நாவலோ யதார்த்தமான நாவலோ எதுவானாலும் ரீடபுளாக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ரீசிக்கு முன் நிபந்தனையாக வந்து வச்சிருக்கேன். இப்போ இந்த நாவல்களை தேர்ந்தெடுக்கிற செயலில் நான் வந்து முதல்ல கடைபிடித்த பிரதான அணுகுமுறை வந்து அதுதான். இந்த நாவல் வந்து ஒரு வாசகனாக எனக்கு வாசிப்பின் இன்பத்தை தரக்கூடியதாக இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சது. அப்புறம் புதுமையான பார்வை, இப்போ வாழ்க்கைக்கு தொடர்புடைய கரு, ஒரு சிக்கலை கூட சிக்கல் இல்லாமல் எப்படி சொல்கிறது அப்படிங்கிற நடை, அப்புறம் நம்பத்தகுந்த பாத்திர சித்தரிப்பு, இதையெல்லாம் வந்து ரெண்டாம் நிலையில் வச்சு வந்து பார்த்துக்கிட்டேன். இது சில சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து கொடுத்தது. இப்போ முதல்ல இந்த நாவலெல்லாம் யார் எழுதியிருக்கான்னு எனக்கு தெரியாது. வெறும் நாவலினுடைய எண், சில நாவல்களுக்கு மட்டும் தலைப்பு இருந்தது, சில நாவல்களுக்கு இல்லை. அப்படி இருந்ததை வச்சு தான் வந்து நான் இதை பார்த்தேன். இதை சின்ன சின்னதாக சில விஷயங்களை வந்து அப்சர்வ் பண்ண முடிஞ்சது. தமிழ் இந்த போட்டிக்கு போட்டியில் தேர்ந்தெடுக்கப்பட்டு எனக்கு அளிக்கப்பட்ட நாவல்கள் வந்து பதினேழு. இந்த பதினேழில் சில சினிமாவை முன் வச்சு எழுதப்பட்ட நாவல்கள், அல்லது சினிமா கதையிலிருந்து உருவான நாவல்கள், அல்லது ஒரு சீரீஸ்லேருந்து எடுக்கப்பட்ட நாவல்கள். எப்பாவது இது இந்த நாவல் வந்து சினிமா ஆகலாம் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து அந்த எழுத்தாளருக்கு இருந்திருக்கு. அதுக்கு மானசீகமாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாமே தவிர அதை வந்து போட்டியில் சேர்க்க முடியல. அப்புறம் இந்த நாவல்களில் வந்து தமிழக சூழலில் இருந்து எழுதப்பட்ட நாவல்களுக்கு இணையாகவே புலம்பெயர்ந்த பல இடங்கள்ல இருந்த நாவல்கள் எழுதப்பட்டிருக்கு. குறிப்பாக வளைகுடா, அப்புறம் காஷ்மீர், அமெரிக்கா, ஜெனீவா, இதெல்லாமே வந்து இந்த நாவலினுடைய பின்புலங்களாக வந்து இருந்திருக்கு.
இது ரெண்டாவது அப்சர்வேஷன். மூணாவது, தமிழில் இருக்கக்கூடிய தமிழ் பின்புலத்தில் எழுதப்பட்ட நாவல்கள் வந்து கண்டிப்பாக ரெண்டு விஷயங்களை வந்து சொல்லிடணும் அப்படிங்கிற முனைப்போடு இருந்திருக்கு. ஒன்று, அது விளிம்பு நிலை மக்களுடைய வாழ்க்கையையும் தலித் மக்களுடைய வாழ்க்கையும் சொல்லிடணும் அப்படின்னு. ஆனால் துரதிருஷ்டவசமாக அது அந்த வாழ்க்கையை ஆழமாக சொல்லவில்லை, மேலோட்டமாக மட்டுமே வந்து அதை பேசுது. இது தமிழ் சினிமாவில் வந்து சில சடங்குகள் எல்லாம் காண்பிக்கப்படும். அப்படியான ஒரு சடங்கு வந்து தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேயுமே இருக்காது. அப்படியான சடங்கை வந்து இந்த நாவல்களுக்குள்ள வந்து கொண்டு வர்றாங்க. அது அது மிகவும் பொய்யான ஒரு எழுத்து. அந் அந்த பொய்மை சார்ந்து என்ன ஆகும்னா வந்து நீங்கள் சொல்கிற சூழல் முழுக்கவுமே பொய்யாகும். இந்த சூழல் பொய்யாகிற போது உங்களுடைய கதாபாத்திரங்கள் வந்து பொய்யாக போகும். உங்கள் கதாபாத்திரங்கள் பொய்யாக போகிற போது எழுதுகிற நீங்களே பொய்யான ஒரு நபராக மாறுவீர்கள். அந்த அந்த நாவல்களுடைய பேர்களை நான் சொல்லலை, அது தவிர்க்கப்பட்டிருக்கு. அப்புறம் ஒரு எழுபது அறுபதுகள் எழுபதுகள் எழுதப்பட்ட Lakshmi Saravanakumar சொன்ன மாதிரியான குடும்ப நாவல்கள். இந்த நாவல் படிக்க தொடங்கினா நீங்கள் கடைசி பக்கம் முடிக்கிற போது ஒப்பாரி வச்சுட்டு தான் மூடி வைக்கணும் அப்படிங்கிற தீர்மானத்தில் எழுதப்பட்ட நாவல்கள் இருக்குது. ரொம்ப மகா சென்டிமெண்டலான அப்படி ஒரு சென்டிமெண்ட்டை வந்து நம்ம வாழ்க்கையில் என்றைக்குமே அனுபவிக்க முடியாத சென்டிமெண்ட்டுகளோடு எழுதப்பட்ட நாவல்கள். சில நாவல்கள் வந்து மிகச் சமீப காலத்தினுடைய விஷயங்களை வந்து நாவல் பொருளாக வந்து எடுத்துக்குது. இப்போ நாவலுக்கு வந்து இதைத்தான் பொருளாக எடுத்துக்கணும்னு வந்து யாரும் நிர்பந்திக்க முடியாது. ஆனால் அந்த பொருளை சார்ந்து வந்து உங்களுக்கு ஆழ்ந்த அறிவும் அது கூட வந்து அந்த அனுபவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அடிப்படையான அனுதாபமும் வேண்டியிருக்கு. ஒரு நாவல் வந்து கொரோனா கால வாழ்க்கையை வந்து சொல்லுது. இன்னொரு நாவல் வந்து ஆப்ரேஷன் சிந்தூரை வந்து பின்னணியாக வச்சுக்கிட்டு வந்து சொல்லுது. ஆனால் கொரோனா காலத்து அனுபவங்களும் ஆப்ரேஷன் சிந்தூர் அனுபவங்களும் மிக சமீபமானவை அப்படிங்கிறனால வந்து புறங்கணிக்க முடியுமான்னு கேட்டால் இல்லை. ஆனால் அதை நீங்கள் என்ன பார்வையில் பார்க்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து அது சொல்லணும்.
அப்புறம் ஒரு ஆறாவது அப்சர்வேஷன் வந்து, நமக்கு வந்து இன்றைக்கி கூகுள் வசதி இருக்குது. அதனால் கிடைக்கிற தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி ஒரு கோணிப்பையில் போடுற மாதிரி நாவலுக்குள்ளே வந்து போட்டு வச்சிடுறாங்க. ரொம்ப அடிப்படையான விஷயம், ஒரு தகவல் புனைவல்ல. ஒரு தகவலை புனைவாக மாற்றுகிற இடத்துல தான் ஒரு எழுத்தாளனுடைய செயல்திறன் இருந்திருக்கு. அப்புறம் அப்படி ஏழாவதாக ஒரு நாவல் இருக்குது. அது பேரையும் சொல்ல முடியாது, தலைப்பும் சொல்ல முடியாது, ஏன்னா எனக்கே தெரியாது. அதை வாசகரை ஏமாத்துகிற நாவல். சில நாவல்கள் வந்து சார்பு நிலை கொண்டவையாக இருப்பது வந்து ஒரு எழுத்தாளனா எனக்கு வருத்தத்தை தந்தது. ஒரு நாவலில் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே இருக்கிற அரசியல் சிக்கல் தான் கதைப்பொருள். அதில் அந்த எழுத்தாளருடைய தேசபக்தி வந்து வெளிப்படுது, சாரி தேசபக்தி வெளிப்படுது. ஆனால் அந்த சிக்கல் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு எழுபது ஆண்டுகளாக நம்மக்கிட்ட இருக்கு. அதை பற்றின எந்த அடிப்படை அறிவும், அந்த சிக்கலுக்கான ஒரு மனித சிக்கல் இருக்கு இல்லையா, அது என்னவா வந்து அது புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற போதமும் இல்லாமல் வந்து எழுதப்பட்ட நாவல். ஆப்ரேஷன் சிந்தூர் வெற்றியை கொண்டாடுறதுக்கு வந்து நம்ம வேலை இல்லை, அது அதை நடத்தியவர்களுடைய வேலை. அதில் வந்து ஒரு நாவலாசிரியனுக்கு பங்கு கிடையாது. அதை கொண்டாடுறதுக்கு வந்து ஒரு நாவல் எழுத வேண்டியதில்லை. நீங்கள் ஒரு தட்டை எடுத்து தட்டிட்டு போகலாம். சில கதைகளில் தமிழில் இதுவரைக்கும் இடம்பெறாத பின்னணி அல்லது கதாபாத்திரங்களை பார்க்க முடிஞ்சது. அது ரொம்ப புதுமையாக இருந்தது, ஆச்சரியமாக இருந்தது. நம்முடைய நாவலினுடைய தளமும் களமும் எப்படி மாறி இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவை இது. ஆன்லைன் லாட்ரி பற்றின ஒரு கதை இருக்கு. அதே மாதிரி லேடி பவுன்சர்ஸை பற்றின ஒரு கதை இருக்கு. ரொம்ப முக்கியமான அந்த ஒரு அப்சர்வேஷனாக எனக்கு தோணுச்சு. இதெல்லாம் வந்து ஒரு வாசகனா அல்லது எழுத்தில் கொஞ்சமாவது பயிற்சி உள்ளவனா எனக்கு கிடைத்த அனுபவங்கள். சுவாரஸ்யமான சில தகவலை ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். மொத்தம் பதினேழு நாவல் வாசிச்சிருக்கேன். சராசரியாக ஒரு நாவல் நூற்றி ஐம்பது பக்கம், சராசரியாக ஒரு பக்கத்துக்கு இரநூத்தி முப்பது வார்த்தை.
ஒரு நாவலுக்கு இருபத்தி மூணாயிரம் வார்த்தைகள், ஆக ரெண்டாயிரத்தி ஐநூறு சொச்சம் பக்கம், அஞ்சு லட்சம் வார்த்தை. இந்த பின்னணியிலிருந்து தான் இந்த எட்டு நாவல்களை வந்து தேர்ந்தெடுத்திருக்கேன். அவங்க எங்கிட்ட சொன்னது வந்து பத்து நாவல்கள். அது நான் அவங்ககிட்ட ஒரு விஷயத்தை வந்து குறிப்பாக வந்து சொல்லியிருந்தேன். இந்த நாவல்கள் எல்லாம் அதே வடிவில் அல்லாமல் செம்மைப்படுத்தப்பட்டு வெளியிடப்படணும் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான வேண்டுகோளாக வச்சிருந்தேன். சரவணகுமார் பேசும்போது சொன்னார், நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்குது, தமிழ் மேலே அன்பு இருக்குது, அந்த அன்பு காரணமாக தமிழை தவறாக எழுதினால் யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள் என்கிற துணிச்சலும் இருக்குது. யாராவது ஞாபகம் என்பதை ஞாபகம்னு எழுதியிருக்காங்களான்னு பார்த்தா இல்லை, எல்லாம் நியாபகம்னு தான் எழுதியிருக்காங்க. ஒரு எழுத்துங்கிறது வந்து ஒரு டாக்குமெண்ட், ஒரு ஆவணம். சில விஷயங்களை வந்து நாம் பழையதை நம்முடைய சான்றாதாரமாக பயன்படுத்துறது வந்து அதைத்தான். இந்த எல்லாருமா எல்லோருமா அப்படின்னு வந்து ஒரு சந்தேகம் எனக்கு எப்பவும் வரும். எனக்கு உடனடியாக வந்து பாரதி எல்லாரும் இந்நாட்டு மன்னர்னு சொல்லியிருக்கார், அதனால் எல்லாரும் தான் எனக்கு. இப்படி சான்றாதாரமாக பயன்படுத்தக்கூடிய ஒன்று தான் இலக்கிய ஆவணம். அதனால் இதில் அந்த மொழி சிறப்பு அப்படிங்கிறது வந்து குறைஞ்சிருக்கு. பொதுவாகவே இந்த தலைமுறையினுடைய எழுத்துக்களில் வந்து காணக்கூடிய முதற்குறை அப்படின்னு வந்து சொல்கிறது. ஆனால் வெறும் மொழி அல்ல, ஒரு படைப்பு, புனைவு, அது வாழ்க்கையை பற்றின ஒரு தரிசனம். அது ஒவ்வொரு காலத்துலேயும் வந்து வேறு வேறையாக மாறுது. இந்த காலத்தை, இந்த காலத்தின் புதுமையை, இந்த காலத்தின் நாடி துடிப்பை சொல்லக்கூடிய எட்டு நாவல்களை தான் வந்து நான் தேர்ந்தெடுத்தேன் அப்படிங்கிறத மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்புக்கு ஸீரோ டிகிரி பப்ளிகேஷன்ஸுக்கு நன்றி தெரிவிப்பதோடு உங்கள் அனைவருக்கும் நன்றி.
மிக அழகாக எங்களுக்கு விளக்கியதற்கு நன்றி சார்.